எல்லோருக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜமதக்கினி அவர்களை பற்றி நான் பேச வேண்டும் என்று திரு மணிகண்டன் அவர்கள் என்னை தொலைபேசியில் கேட்டுக்கொண்டார். ஏனென்றால் அவரை பற்றி பேசுவதென்றால் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். ஆகவே நான் அதையெல்லாம் சுருக்கிவிட்டு அவர் சிறை வாழ்வில் நடந்த முக்கிய செய்திகள், மார்க்ஸை மொழிபெயர்க்கும் பொழுது நடந்த செய்திகள், அவர் வாழ்க்கையில் கடைபிடித்த நெறிகள், இந்த மூன்றை தான் நான் இங்கே கூற விரும்புகிறேன். ஏனென்றால் ஒருவர் பெருவாழ்வு வாழ்ந்து விட்டார். அதில் அவரை வந்து சொல்லுவாங்க, சிறைப்பறவைன்னு சொல்லுவாங்க அவரை. ஏன்னா தமிழ்நாட்டில் அது காமராஜர் சொன்னார், இது உங்கள் மாமனார் தான் அதிக நாள் சிறையில் இருந்திருப்பார்னு நான் நினைக்கிறேன், நான் 9.5 வருஷம் இருந்தேன், என்னை விட அவர் அதிகமாக இருந்திருக்காரு அப்படின்னு சொன்னார். அதை எப்படின்னா அவர் ஒரு குறிப்பு வச்சிருந்தார், சிறை என் கைதியோட நம்ம போட்டு, அதை நான் இங்கே சொல்லி ஆகணும். அவர் வந்து காந்தி அறிவித்த அத்தனை விடுதலை போராட்டத்திலும் ஈடுபட்டார். அது இல்லாமல் நீலன் செல்ல சத்தியாகிரகம், கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்த பிறகு அவர் தான் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஃபவுண்டர் மெம்பர் அவர். ஏனென்றால் ஜீவாவோடு இவர் வயதில் மூத்தவர். ஜீவா கூட தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சியை நிறுவுவதற்கு அரும்பாடுபட்டவர். இது பல மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு தான் தெரியும். அடிக்கடி நல்லக்கண்ணையா அவர் சொல்லுவார்கள், மறைந்த சங்கரையா சொல்லுவார்கள். மறைந்த சங்கரையா சொல்லுவார், உங்கள் மாமனார் நான் சிறு மாணவராக இருந்து பார்த்தேன், அப்போ அவர் தென்னார்காடு மாவட்டத்துடைய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முதல் செயலாளர். அதனால் அவர் கம்யூனிஸ்ட் கட்சி வடார்காடு மாவட்டம், வடார்காடு மாவட்டத்துடைய முதல் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் என்று சொல்வார். அவர் ஏனென்றால் அவர் அதிக நாள் கிட்டத்தட்ட 10.5 வருஷத்துக்கு மேலே அவர் ஜெயிலில் இருந்திருக்காரு. 9.5 வருஷத்துக்கு ரெக்கார்டு இருக்குது. 4.5 வருஷம் வந்து 3.5 வருஷத்தில் எதில் இருந்திருக்காருன்னா ராஜ துரோக வழக்கு. நீங்கள் ஒரு பெரிய ராஜ துரோகியை பற்றி தான் நம்ம இங்கே பேசுகிறோம். அவர் செடிஷன் ஒரு ஆக்ட் இருக்கு. இன்னும் நான் இந்திய சுதந்திரம் அடைஞ்சும் அந்த செடிஷன் ஆக்டை வச்சிருக்கிறது எவ்வளோ பெரிய அவமானம். ஜமதக்கனிக்கு இழைக்கின்ற ஒரு அவமானமாக நான் நினைக்கவில்லை. ஜமதக்கனி அந்த பல ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கார். காந்திக்கு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு, நேருக்கு, இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் வெட்கப்படுகிற அளவிற்கு இந்த செடிஷன் ஆக்ட் இன்றைக்கு இந்தியாவில் பயன்படுத்தப்படுகிறது என்பதை நினைக்கும் போது நான் மிகவும் வருந்துகிறேன். அவர் 1926 அவர் பள்ளி வடார்கார் மாவட்டத்தில் தான் படித்தார். மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்து அவர் நினைக்கிறேன் அவர் ஒருத்தர் தான் முதல் படித்தவராக இருக்க முடியும். ஊரிஸ் கல்லூரியில் 1026 பட்டம் பெறுறாரு. பட்டம் பெற்ற மாணவர்கள் பருவ காலத்திலே 1919 இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை பெரிய அதிர்வுகளை தந்தது. தந்தை பெரியார் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அந்த பெரியார் அந்த வார்த்தையை அடிக்கடி யூஸ் ஆவார், பஞ்சாப் படுகொலைன்னு சொல்லுவார். பஞ்சாப் ட்ராஜடின்னு சில இடத்துல பெரியார் அதை சொல்லியிருக்கார். இந்த பஞ்சாப் ட்ராஜடி வந்த பிறகு தான் நான் காங்கிரஸில் போய் சேர்ந்தேங்கிறார். அந்த அந்த கொதிப்பு ஜமதக்கனி அந்த கொதிப்பில் இருந்தவர். அதனால் 26இல் பட்டம் பெற்றுட்டாரு. அவங்க அப்பா இவர் கூட பிறந்தவர் சுப்பிரமணியன் ஒருத்தர். அது இதுக்கெல்லாம் ஒரு கருத்து இருக்குது. அதுக்கு ஒரு தங்கை பஞ்சாச்சரம்னு இருந்தாங்க. இவங்களுக்கு நிலம் ராகவன் அவங்க அப்பா அந்த காலத்திலேயே வடார்காடில் கடைப்பேரில் 8 ஏக்கர் நிலம், பசுமையான நிலம் வச்சுருந்தாங்க. அதில் இவர் கொஞ்சம் வசதியாக இருந்ததுனால தான் அந்த காலத்தில் போய் அங்கே போய் படித்தார். வேலூர் கல்லூரி முடிச்சுட்டு வந்த உடனே இவர் வேலூர் கோட்டைக்கு போய் அந்த அங்கே இருக்கிற ஒரு சிலை மேலே கல் எடுத்து அடிக்கிறார். அந்த பஞ்சாப் டிராஜடியுடைய நினைவு நாள் அன்று. உடனடியாக இவரை கைது செய்து வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. எங்கே அழைச்சிட்டு வராங்கன்னா, ராணிப்பேட்டையில் ஜமதக்கனி அவங்க அப்பா எங்கே வேலை செய்கிறாரோ அதே நீதிமன்ற கோர்ட்டுக்கு இட்டுன்னு வராங்க. அந்த காலத்தில் ஜமதக்கனியுடைய அப்பா காற்றுலாம் இருக்காது அந்த காலத்தில், பங்கான்னு சொல்லுவாங்க, அதை இழுப்பாங்க. இழுத்தா நீதிபதிக்கு காற்று வரும். அந்த பங்கா இழுக்கிற ஆளாக தான் ராகவன் இருக்கார். அங்கே ஒரு பிராமணர், அப்போல்லாம் பிராமணர்கள்லாம் எல்லாத்தையும் நீதிபதி பக்கத்தில் இருப்பாங்க. இப்போ நீதிபதியாகவும் இருக்காங்க, அதே அந்த பிராமணியத்தையும் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க நீதித்துறையில். அதுதான் வருத்தமாக இருக்குது. அந்த நீதிபதிக்கு எழுத்தராக இருந்தவர் ஒரு பிராமணர். அவர் என்ன சொல்கிறாரு, ராகவா உன் பையன் எஃப்ஏ படிச்சிருக்கான், நீதிபதிகிட்ட வெள்ளைக்கார நீதிபதிகிட்ட பேசினேன், இவனை மன்னிப்பு கேட்க சொல்லு, இங்கேயே கோர்ட்டில் கிளார்க் ஒன்று பதவி காலியாக இருக்குது, நேராக அப்போல்லாம் நியமன முறை நேராக அவரே நியமிச்சிடலாம், அதனால் சொல்ல சொல்கிறாரு. உடனே ஒரு தந்தைக்கு படித்த மகனுக்கு ஒரு நீதிமன்ற கோர்ட்லேயே உடனடியாக வேலை கிடைக்கணும், ரொம்ப சந்தோஷம். கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க, கையில் விலங்கு. அப்போது போய் அவங்க அப்பா சொல்கிறார், மகனே நீ தான் நம்ம வீட்டில் படிச்சிருக்க, வெள்ளைக்கார ஐயா சொல்கிறாரு, நம்ம ஊர் ஐயர் ஐயா வர சொல்கிறாரு, நீ வந்து மன்னிப்பு கேட்டுடு அப்படின்னு சொல்கிறார். இவர் ஜமதக்கனி மிகவும் பிடிவாதக்காரர். அவரை பெரிய அளவுக்கு அவரை யாரையும் வீட்டுக்கும் போக மாட்டார், யார்கிட்டையும் பழக மாட்டார். அவர் நூல் உண்டு, படிப்பு உண்டு. சுதந்திர போராட்ட காலத்தில் தீவிரமான ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் கூட அதிகமாக அவர் ஜனசக்தி அலுவலகத்துக்கு தான் போயிருக்கார. ஜெயகாந்தன் ஒரு முறை என்கிட்ட சொன்னார், உங்கள் மாமனார் வருவார், அப்போ நான்லாம் டீ வாங்கி கொடுப்பேன், நான் உங்கள் மாமாவுக்கு டீ பாய் தெரியுமா அப்படின்னு என் மகன் கல்யாணத்துக்கு வந்தப்போ சொன்னார்.
இவர் ஜெயகாந்தன். அந்த அளவுக்கு அவர் உயர் அளவில் மதிக்கப்பட்டவராக. ஏனென்றால் அவர் சிறையில் இருந்த பொழுது முதல் சிறைவாசத்திலேயே என்ன கேட்குறாங்க, பிரிட்டிஷ் அதிகாரி நீதிபதி கேட்குறாரு, மன்னிப்பு கேட்கிறியான். அதற்கு இவர் சொன்ன பதில் அவர் ரொம்ப கடுமையான கோபம். பிரித்தானிய ஏகாதிபத்தியம் இந்த நாட்டை விட விரட்டப்பட வேண்டும் என்பதற்காக தான் நான் கல் எறிந்தேன். இந்த கல் எறிந்ததுனாலே இந்த பிரித்தானிய ஏகாதிபத்தியம் போய்விடும் என்பதனால நான் எரியலை. ஆனால் போக வேண்டும் என்கிற உணர்வு மக்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த கல்லை எறிந்த நான் செய்தது சரி என்று சொன்னோன்னே இவருக்கு 6 மாதம் கடுங்காவல் முதல்ல கொடுத்துட்றாங்க. அதனால்தான் காமராஜருக்கு முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பி ராமமூர்த்திக்கு முன்னாடி சிறையில் 26லேயே போயிடுறார். அப்பொழுது ஜமதக்கினிக்கு கையிலையும் விலங்கு போடுறாங்க, கால்லையும் விலங்கு போடுறாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த 6 மாதம் கையில் விலங்கு, காலில் விலங்கு. காலில் விலங்கு எப்போ அவுத்து விடுவாங்கன்னா ராத்திரியில் படுக்கிறதுக்காக காலில் அவுத்து விடுவாங்க. இந்த மாதிரி கொடுமையான சிறை தண்டனை ஏற்றவர். ஆனால் அதை பற்றி அவர் சிறிதும் அஞ்சாதவர் என்பதோ இன்னும் ஒரு சம்பவம். நான் அவர் நிறைய சிறையில் இருந்திருக்கார். கண்ணனூரில் இருந்திருக்காரு, பாகிஸ்தானில் இருந்த இப்போ இருக்கிற பாகிஸ்தானில் சிறையில் இருந்திருக்காரு, ஏர்வாடாவில் இருந்திருக்காரு, வேலூரில் இருந்திருக்காரு, தஞ்சாவூர் சென்னையில் இருந்திருக்காரு, கோயம்புத்தூரில் இருந்திருக்காரு. 8 சிறைகள் இருந்தார். அப்பொழுது இவர் என்ன செய்வார், ஒரு முறை சிறையில் சிறைவாசத்தில் இருக்கப்போ தான் பலுசு சாமமூர்த்தின்னு ஆந்திராவை சேர்ந்த ஒரு பிராமணர், பெரிய சமஸ்கிருத ஸ்காலர். அப்போ தான் அவர்கிட்ட பலுசு சாமமூர்த்திக்கிட்ட தான் சமஸ்கிருதத்தை கற்றுக்கிறார். அவர் ஏற்கனவே FA degree படித்தவர், சமஸ்கிருதத்தை கற்றுக்கிறார். EMS கூட சிறையில் இருந்தவர், நம்பூதிரிப்பாடு கூட. அப்பொழுது இவருக்கு ஜமதக்கனிக்கு இந்த படிப்பு ஆர்வம் ரொம்ப அதிகம். ரொம்ப அவருடைய மூளை எப்படி சொல்லுவாங்கன்னா, பேராசிரியர் சஞ்சீவி அவர் இறந்தபோது எனக்கு இல்லத்துக்கு வந்தார். வந்து என்ன சொன்னார் பேராசிரியர் சஞ்சீவி, அவருடைய இறந்த உடலை தான் மேலே சாட்சிக்கிட்டார். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அப்போ சொன்னார், இந்த மாதிரி ஒரு பிரெயின் தமிழ்நாட்டில் இருந்தது பல பேருக்கு தெரியாமல் பிடிச்ச, தமிழ் இலக்கியத்திலையும் சரி, சமஸ்கிருத இலக்கியத்திலையும் சரி, தெலுங்கு இலக்கியத்திலையும் சரி, அவருக்கு எல்லா மொழிகளும் தெரியுமே, இவரை பயன்படுத்தாமல் விட்டுட்டோமே என்கின்ற கதறினார். நான் சொன்னேன், இல்லையா, அவர் மகிழ்ச்சியாக தான் இருந்தார். அவர் என்றைக்குமே மகிழ்ச்சியாக தான் இருப்பார். ஒன்று, ஒரு முறை அவர் எப்படி இப்போ இந்த நாட்டில் நீங்கள் இந்த மாணவர்களை தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்ல, இந்த நாட்டுடைய சட்டங்கள் இந்தியா விடுதலை பெற்று 75 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் கொடுமையான சட்டங்களையே நாம் அடக்குமுறை சட்டங்களையே நாம் நிறைவேற்றிருக்கோம். எந்த அடக்குமுறைக்காக சட்டங்களுக்காக அவர் செய்து பல முறை சிறை சென்றாரோ அந்த அடக்குமுறை, அந்த சுதந்திர போராட்டத்துடைய உணர்வுகள் இன்றைக்கு அவமதிக்கப்படுகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள, மாணவர்கள் நினைவு கொள்ள வேண்டும். அதில் ஒன்று என்னன்னா, 1940 சென்னை சிறையில் இருக்கார். சென்னையில் சிறை இருக்கப்ப ஒரு பிரித்தானிய சூப்பரண்டன்ட், பிரிட்டிஷ் அதிகாரி வந்து சுற்றிக்கிட்டு வர்றார். ஜமதக்கினி நிறைய நாவல் படிப்பார். ஆங்கில அவருக்கு ரொம்ப பிடித்தது. எங்கள் வீட்டிலே ஒரு 20 நாவல் இருந்தது, பெரிமேசன் நாவல்கள். பெரிமேசன் கேரக்டர்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிமேசன் நாவலை உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காரு. காலையில் 9 மணிக்கு முது அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு அந்த ஜெயில் அதிகாரி வந்து ஒவ்வொருத்தராக தட்டி யார் பேருன்னு பார்க்குறாரு. இவர் திரும்பவே இல்லை, ஏன்னால் அதை படிச்சுக்கிட்டு இருக்கார். இவர் திரும்பலைன்னா இந்த ஜெயிலர் ஒரு கம்பை எடுத்து குத்துறார். குத்துறோன்னே திரும்பி பார்க்குறார். திரும்பி ஸ்டாண்டப்புங்கிறார் சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ். போனோன்னே கிட்ட பார்க்குறார். பார்த்த உடனே கையில் ஒரு இங்கிலீஷ் நாவல், அவர் கவனிக்கல, படிச்சுக்கிட்டு இருக்கார். What the country brute is டூயிங்னு கேட்குறார். அவர் எல்லாம் ஜமதக்கினி எழுதி வச்சிருக்காரு. கண்ட்ரி ப்ரூட்னா முரடன், கிராமத்து முரடன் அர்த்தம். இந்த கிராமத்து முரடன் என்ன, what the country brute is. உடனே சிரிச்சுக்கிட்டு ஜமதக்கனி அந்த எட்டி பார்த்த பிரிட்டிஷ் அதிகாரியுடைய மூக்க, உயரமாக இருப்பார் ஜமதக்கனி, மிக உயரமாக இருப்பார். ஓங்கி ஒரு குத்து குத்துறாரு, சில்லு மூக்கு உடஞ்சி ரத்தம் வருது. என்ன பதில் சொன்னார்னா, this is the mighty power of the country புரூட்னு ஆங்கிலத்தில் சொன்னார். ஆங்கிலமும் ரொம்ப அழகாக பேசுவார். ஏன்னா அவர் ஷேக்ஸ்பியர் ரொம்ப விரும்பி விரும்பி படிப்பார். This is the mighty power of the country புரூட்னு ஒரு குத்து குத்துறாரு. இது எதுக்கு சொல்லனா, குத்தணும்னா உடனே அடிச்சிருப்பாரு, போட்டு அடிச்சிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கலாம். இன்னைக்கு வேணா அடிக்கலாம். அந்த அதிகாரி சொன்னாராம், don't touch him, leave him alone. உடனே முறைப்படியாக ஜமதக்கனியை சிறை தண்டனை விதிகள் பிரகாரம் ஏர்வாடா சிறைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இவர் ஏர்வாடா சிறையில் போய் ஒரு வருஷம் இருக்கிறார். 6 மாசத்துல இதே பிரிட்டிஷ் அதிகாரி அங்கே ஏர்வாடா சிறைக்கு வர்றார். வந்து இவர் என்னைக்கு விடுதலை பெறாரோ அன்னைக்கு அவர் ஓய்வு பெறார். ஓய்வு பெற நாள் அன்னைக்கு ஜமதக்கனியை அவருடைய அறைக்கு அழைக்கிறார். அழைச்சி அந்த அதிகாரி சொல்றாரு, நீங்கள் என்னென்ன நாவல்கள் ஆங்கிலத்தில் படிச்சிருக்கீங்கன்னு சொன்னோன்னா இவர் பட்டியலிட்டோன்னே அவர் அந்த அதிகாரி சொன்னாரா, உங்களிடம் நான் மன்னிப்பு கேளுகிறேன், I apologise for my mistake, you are a great scholar, I have not called you country brute என்று அழைத்துக்கலாம், அதுக்கு உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போகிறேன். என்னன்னு இன்றைக்கு நீங்களும் விடுதலை ஆயிட்டீங்க, நான் உங்களை டெல்லிக்கு என்னுடைய செலவில் அழைச்சிட்டு போய் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டேன் முதல்லையே உங்களை ரிலீஸ் பண்ணி. அவர் தான் தாஜ்மஹாலை முதல்ல கொண்டு காமிச்சிருக்கார். எப்படி இருக்கு பாருங்க. ஏனென்றால் ஒரு அறிஞனை இன்னைக்கு இந்த மாலேகான் வழக்கில் 6 பேரை சிறையில் இருக்காங்க. அதில் ஒரு சிறைவாசி யாருன்னா கிருஷ்ணா பரத்வாஜின்னு மும்பை பல்கலைக்கழகத்தில் பெரும் பேராசிரியராக இருந்த மகள் அமெரிக்காவுடைய குடியுரிமையை விட்டுட்டு இந்தியாவுக்கு வந்து இந்திய மக்களுக்காக உழைக்கணும் சொன்ன ஒரு பெண்ணை கொண்டு போய் சிறையில் வைத்திருக்காங்க. வெள்ளைக்காரன் காலத்தில் வெள்ளைக்காரனை அடித்து மூக்க ரத்தம் வரவ செஞ்ச ஒரு ஸ்கால அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவரை அவன் தான் நான் தவறு செய்தேன் என்று பிழைய. இப்படிதான் வெள்ளைக்காரர்கள் நிறைய நல்ல அதிகாரிகள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த அவையில் இருக்கிற மாணவர்கள் தெரிஞ்சு கொள்ள. இன்னொன்று, அவரை எப்படி அவர் ஒரு கம்யூனிஸ்ட் வாழ்க்கையை வாழ்ந்தாருங்கிறதுக்கு நான் சொல்கிறேன்னா, அவர் தம்பி சுப்பிரமணியவன் நிலத்தை பார்த்து இவர் ஏர்வாடா சிறைக்கு போனோடனே தம்பி சென்னைக்கு வந்து வாரம் வாரம் செஞ்சு பழம் கொடுப்பாரு. கொடுத்து பஸ் ஏறி திருப்பியும் கடைப்பேரிக்கு போயிடுவார். ஏர்வாடாக்கு அங்கே வந்திருக்காரு. ஒரு வாரம் வந்து அந்த ஜெயிலர் சொல்லியிருக்காரு, உங்களை பார்க்கறதுக்கு உங்கள் தம்பி வந்திருக்காங்க, இங்கே என் தம்பி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு உள்ளே கூப்பிட்டா அவர் தம்பி ஒரு பையன் நிறையா பழத்தை எடுத்துன்னு வந்து நிற்கிறார். எங்கடா வந்தேன்னு அவங்க நான் எங்கள் வீட்டுக்கு வந்துருக்கா தம்பி அப்படி தான் கூப்பிடுவார். எங்கடா வந்தேன்னு கேட்டதுக்கு அதுக்கு சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு, அண்ணா நீ ஜெயிலுக்கு போனால நான் போய் ஜெயிலில் விசாரித்தேன், உன்னை ஏர்வாடுக்கு மாற்றிட்டான்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் அங்கே ஜெயிலர்கிட்ட அட்ரஸ் வாங்கிட்டு இங்கே வந்துட்டேன். எப்படா 10 நாளாக என்ன செய்கிற? நீ இங்கே 6 மாதம் இருக்கிற வரலும் இங்கே தான் இருப்பேன். என்னடா செய்கிறேன்னா வண்டி இழுத்துக்கிட்டு இருக்கேன். வண்டி இழுத்து தம்பிக்காக ஒரு பிளாட்ஃபாரத்தில் தங்கி இருந்த அண்ணனுக்காக கொடுத்தார். இதை ஏன் சொல்கிறேன்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எனக்கு திருமணம் முடிந்த பிறகு எங்கள் வீட்டில் தான் இருக்கார் ஜமதக்கனி. ஜமதக்கனிக்கு ஒரு மகன். அந்த கடப்பேரியில் இருக்கிற 6 ஏக்கர் நிலத்தை தான் தம்பி பேரில் எழுதணும்னு முடிவு பண்ண. அது அவங்க அப்பா சொத்து, எல்லா பேருனுக்கும் உண்டு. லீகல் ஏர்ஸ், லீகல் ஏரு என் மனைவி ஒரு லீகல் ஏரு, என் மச்சான மைத்துனர் சிவாஜின்னு ஒரு லீகல் ஏர். என்கிட்ட கேட்குறாரு, எனக்கு வேணாங்க கொடுத்துருங்க. என் மச்சான் மைத்துனர் அதை கொடுக்க விரும்பலை, எனக்கு அதுக்கு பணமாக கொடுங்குறார். அவர் கொடுக்கல, தம்பிக்கு கொடுத்துட்டார். அதுக்கு என்ன சொன்னார்னா, என் தம்பி இவங்களுக்கெல்லாம் தெரியாது, 6 மாதம் மழையிலையும் வெயிலையும் ஓர பிளாட்ஃபாரத்தில் படுத்துக்கிட்டு இருந்தது. நான் 6 மாதம் வந்தால் அவனுக்கு தான் இந்த சொத்து. 2 ஜமதக்கனி சொல்லுவார், நாட்டில் சொத்துரிமையே இருக்கக்கூடாது.
இது இருந்த இப்போ அந்த சொல்ல வர வழிய நடைமுறையிலும் அப்படி வாழ்ந்து காட்டினார். அந்த 8 ஏக்கர் நிலத்தை அப்படியே தான் தம்பிக்கு எழுதி கொடுத்துட்டார். அவங்க தம்பி வாரிசுகளுக்கு எழுதி கொடுத்துட்டாரு. இவர் வாரிசுகளுக்கு அது கொடுக்கல. இது அவருடைய இயல்பு. காமராஜரை அவர் சந்திக்கிறார். நான் போன பிறகுதான் எமர்ஜென்சியில் நாங்கள் போய் பார்க்கணும். அது ஒரு குறிப்பை நான் சொல்ல விரும்புகிறேன். காமராஜர் பார்த்து 2 பேரும் நல்லா பேசிக்குவாங்க உரிமையோடு. காமராஜர்கிட்ட சொல்கிறாரு, நான் ரொம்ப கவலையாக இருக்கேங்கிறாரு காமராஜர். ரொம்ப உடலெல்லாம் கெட்டு போச்சுங்கிறார். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னார். நான் வந்து அவர் ஆட்டோவில் வந்துட்டேன். எங்கள் தண்டையார்பேட்டிலேருந்து அப்போ வந்தவர் தேரா நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காமராஜர் வரைக்கும் நடந்தே வந்திருக்கார். நடந்தே வந்துட்டீங்களா? என்னால் நடக்க முடியல ஜமதக்னி, உங்களோட வயசில் சிறுமை, எனக்கு மனக்கவலை, இந்த நெருக்கடி நிலை அறிவித்தேன். எனக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை, மற்றவங்க அரசியல்வாதிக்குன்னா பரவாயில்ல, ஜெயபிரகாஷ் நாராயணனை கைது பண்ணது தான் எனக்கு ரொம்ப மனத்தாங்கலாக இருக்கார். ஏன்னா அவர் சுதந்திர போராட்டத்தில் உங்களை மாதிரி ஜமதக்கனி பார்த்து சொல்றார், உங்களை மாதிரி எந்த பதவியும் வேணானவர், எந்த பதவிக்கும் வராதவர், எந்த பதவிக்கும் போட்டியிடாதவர், கேட்காதவர், அவரை கொண்டு போய் ஜெயிலில் வச்சுட்டாங்களேங்கிற ஒரு கஷ்டத்தில் தான் எனக்கு ரொம்ப. நான் எப்படி உடனே எங்கள் மாமனார் விளையாட்டை கேட்டார், இது நீங்கள் வந்து ஏன் மொரார்ஜி தேசாயை தேர்ந்தெடுத்திருக்கலாமே அப்படின்னு. இதை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன் மாணவர்களுக்காக இந்த தகவல். உடனே காமராஜர் என்ன சொன்னார், மொரார்ஜி தேசாயை விட இந்திரா காந்தி பெட்டர். ஏன்னா நேரு கூட டிராவல் பண்ணார். சில பேர் சொல்கிறாங்க வாரிசு அரசியல்னு. நேரு எங்கள் மாமனார்கிட்ட சொன்னது, நேரு இறந்த பிறகு சாஸ்திரிக்கு தான் பிரதமராக நான் தேர்ந்தெடுத்தேன், அது கூட கன்சென்சஸ் வழியாக தான் அப்பயும் மொரார்ஜி போட்டியிட்டாரு. ஆனால் நேரு உயிரோடு இருக்கும் பொழுது நேரு சாஸ்திரியை தான் நம்பினாரு. முக்கியமான கான்ஃபிடென்ஷியல் ஃபைல்ஸ் எல்லாம் லால் பகதூர் சாஸ்திரி தான் நேரு உயிரோடு இருக்கப்ப உடம்பு சரியாக இருந்தா பார்த்தாரு. அதனால் இது நேச்சுரலாக நேருவுடைய சாய்ஸும் என் சாய்ஸும் ஒன்றா இருந்தது, அதனால் நான் தேர்ந்தெடுத்தேன். ரெண்டாவது முறை இந்திரா காந்தியை தேர்ந்தெடுத்தேன்னா, இந்திரா காந்தி வந்து அவங்க அப்பா கூட உலகம் பூரா சுற்றி இருக்காங்க. உலகம் பூரா பார்த்ததுனால இந்திய உணர்வுகளை அவங்க புரிஞ்சுக்குவாங்க, பல தேசிய இனங்கள் இருக்கிற உணர்வுகளை புரிஞ்சு கொள்வாங்க, நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லிட்டு இன்னொன்று சொன்னார், இந்த குஜராத்தியை தேர்ந்தெடுத்தேன்னா 2 வருஷத்துல மொரார்ஜி பேர் பண்ணார். நீங்கள் ஆச்சரியமா இருக்கு, மொரார்ஜி 2 வருஷத்துக்கு மேலே இல்லை, அவர் காமராஜ் செத்து போயிட்டார் அப்படின்னு ஜமதகனி கேட்கிறேன். என்ன குஜராத்தில் என்ன என்ன அவங்க வந்து குஜராத்தியர்கள் வந்து தங்களுடைய மாநில நலங்களை தவிர அவர்களை கவனிக்க மாட்டார்கள். அந்த நேரத்தில் இருக்க IAS அதிகாரி இருந்தாங்கன்னா குஜராத்துக்காரன் தான் போடுவாங்க. அவர்கள் குஜராத்துக்காரர்கள் இந்தியாவை ஆண்டால் இந்தியா அழிஞ்சு போயிடும்னார். இன்னைக்கு இது நடைமுறையில் வந்திருக்குது. காமராஜர் நான் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், காமராஜர் சொன்னது. ஏன்னால் நான் அவர் சொன்னாரேங்கிறதுக்காக 77 மொரார்ஜி தேசாய் வந்த உடனே நான் பார்க்குறேன், HM பட்டேலுங்கிறவர் தான் ரிசர்வ் பேங்க் கவர்னராக போடுறாரு, ஃபைனான்ஸ் கமிஷன் போடுறாங்க. ரொம்ப நேர்மையான ஃபைனான்ஸ் கமிஷனாக இருந்தார் ஷிலாட்டுன்னு, ஜஸ்டிஸ் ஷிலாட்டு. அவரும் குஜராத்தி முஸ்லீம் தான். அப்போ 1990 இவர் 77 அங்கே உகண்டாவில் கலவரம் நடக்குது. அப்பொழுது இடியமீன் 1000 குஜராத்திகளை வெளியேற்றினார். ஏர் இந்தியா விமானத்தை எடுத்துட்டு வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. இப்போ ஈழத்தமிழர்களுக்கு அப்படியா செய்கிறாங்க? நேற்று கூட நாடாளுமன்றத்தில் ஒருத்தர் கேட்டிருக்கார், ஈழத்தமிழர்கள் 78 பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்களே, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஆனால் குஜராத்தியர்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு தனி அக்கறை மொரார்ஜி தேசாயை செலுத்தியிருக்கார். காமராஜர் சொன்னது சரி, நாடு உருப்படாமல் போயிடும்னு சொன்னார். அதை நீங்கள் தான் உருப்பிட்டிருக்கா உருப்படலையாங்கிறது மாணவர்கள் முடிவுக்கு விட்டு விடுகிறேன். இவ்வாறாக ஜமதக்கினி அவர் மொழிபெயர்ப்பில் அவர் சமஸ்கிருதத்தில் பெரிய வல்லுநர். வல்லுநர்னா நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த காளிதேசரின் ரகுவம்சம் மேக சந்தேசம் ரெண்டையும் சமஸ்கிருத வரியும் இருக்கும், தமிழ் வரியும் இருக்கும். என்கிட்ட இருக்கு சில படிகள். அப்படியே ஒரு முறை மூத்த சங்கராச்சாரி இவரை பார்த்து, இப்போ அந்த இவரில் ஓடி போனவரில் நான் சொன்னது அவருக்கு மேலே ஒருத்தர், ஏன்னா நீங்கள் சொல்லணும், நீங்கள் அவங்கெல்லாம் கோவப்படுவாங்க பிராமின்ஸுக்கு. என்னன்னா நீங்கள் எனக்கு நினைவுக்கு வந்ததுனால சொல்கிறேன், சங்கராச்சாரியார் ஓடி போயிட்டார். ஓடி போனோன்னே தமிழ் இங்கிலீஷ் இந்துவெலாம் போடுறாரு. சங்கராச்சாரியார் ஃபவுண்ட் மிஸ்ஸிங்னு போட்டாங்க. நீங்கள்லாம் நான் ஃபவுண்ட் மிஸ்ஸிங்னு இங்கிலீஷில் போட்டேன். அதுக்கு இந்து ஆசிரியருக்கு ஒரே நாளில் 1000 கடிதம் எழுதுனாங்க, கண்டிச்சு, இந்துவை கண்டிச்சு, ஃபவுண்ட் மிஸ்ஸிங்னு போட்டிங்களே. ஆனால் இந்து திருப்பியும் அந்த டிக்ஷனரியை ரெஃபர் பண்ணி காணாமல் போனதுக்கு ஆங்கில இங்கிலீஷ் டிக்ஷனரிலாம் ஃபவுண்ட் மிஸ்ஸிங் தான் கரெக்ட்னு பதில் போட்டாங்க. எல்லாமே அந்த சங்கராச்சாரியார் இல்லை. ஆனால் அந்த சங்கராச்சாரியார் அரெஸ்ட் பண்ணோன்னு இந்துராம் பின்னால் போனார். இங்கே இதுதான், இங்கே தான் நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டியிருக்கு. எந்த சங்கராச்சாரியார் தாக்குறாரோ அந்த சங்கராச்சாரியார் கைது பண்ணுறாரு கொலை கேஸுக்காக, இன்று ராம் பின்னால் போய் நிற்கிறார். இதெல்லாம் நீங்கள் நீங்கள் செய்தி அறிய வேண்டும். என்றால் நீங்கள் வரலாறு என்பது கடந்த கால வரலாறு இல்லை, நிகழ்கால வரலாற்றையும் நீங்கள் உணர்ந்தாதான் ஜனநாயகம் உயரும். ஜனநாயகத்தில் ஒருத்தர் ஒருத்தர் உரையாடல், ஒரு கருத்து இன்னொரு கருத்து, மாற்று கருத்து நியாயமான. பெரியார் சொல்லுவார், என் கருத்தை ஏற்றுக்கிறீங்களோ இல்லையோ, அது என் கருத்தை நான் என்ன சொல்கிறேன், போகிற போது சிந்திங்க, ஏற்றுக்கிறதா இருந்தால் ஏற்றுங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுங்க. அது வந்து அவர் சொல்கிற பெரிய ஜனநாயக முறை, பெரியாருடைய ஜனநாயக முறை. பெரியார் மாதிரி ஒரு தொடர்ந்து கல்லடிப்பட்டு செருப்படிப்பட்டு சாணி வீசி, ஏன் மனித மலத்தையும் அவர் மீது வீசினாங்க. அப்படிப்பட்டு தொடர்ந்து 50 ஆண்டுகள் இந்த தமிழ் மண்ணில் அவர் பாடுபட்டதனால்தான் இன்றைக்கு நாம் விழிப்புணர்ச்சி பெற்றிருக்கிறோம் என்பதை நீங்கள் மக்கள் உணர்ந்தே தீரணும், மாணவர்கள் குறிப்பாக. ஏன்னா இப்படி இப்போ நான் இந்த ஒரு நிகழ்ச்சியிலே நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, அந்த அந்த மூத்த சங்கராச்சாரியர் ஜமதக்கனிய அப்போது KS. சாஸ்திரின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தில் இருக்கும், KS. Shastri வந்து அந்த நூலில் முதல் நூலில் கொடுத்துருப்பார். அவர் ஜமதக்கனியை கான்டாக்ட் பண்ணி சங்கராச்சாரியர் உங்கள் லெக்சரை கேட்கணும் விரும்புகிறார். உடனே ஜமதக்கனி சொன்னார், நான் கம்யூனிஸ்ட், கடவுள் மறுப்பாளர், மத மறுப்பாளர். ஆனால் சமஸ்கிருதத்தில் இருக்கிற கருத்துக்களை அவர் உரையாக கேட்க வேண்டும் என்றால் நான் காஞ்சிபுரத்துக்கு வர மாட்டேன், நீங்கள் வேணால் மந்தவெளிக்கு வரேன், மந்தவெளியில் சங்கரா மடத்துக்கு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு அங்கே அந்த காஞ்சி சங்கராச்சாரியர் முன்னால் இவர் மாதிரி உட்காரவோ அப்துல் கலாமே போய் நின்றுட்டார். காஞ்சி சங்கராச்சாரியார் சென்னைக்கு இந்த ரெண்டாவது சங்கராச்சாரியார் சென்னை பல்கலைக்கழகத்தில் நடந்தது, இக்னாஷிமுத்தன் இருந்தப்ப அவருக்கு பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அப்துல் கலாம் நிற்கிறார், அப்துல் கலாம் நின்றார். ஆனால் ஜமதக்கினி அவர் தூரம் இருந்தார், இவர் பேசினார், அவர் வந்து அந்த துண்டை கொடுத்து போத்துற பிறகு தான் ஏற்றுக்கிட்டார் வழி அங்கே போய் வாங்கலை. ஏனென்றால் இதெல்லாம் அவருடைய ஆளுமையை மட்டுமல்ல, இது ஒரு சுயமரியாதை, மனிதனுடைய ஒரு கம்யூனிஸ்டுக்கு இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது.